சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்தை கடந்த 5/3/2025 அன்று கூட்டி இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கும் tamilnadu மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்த்தும், தற்போது இருக்கும் தொகுதி வரையறை 2026 மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும் வேண்டும் என்றும் பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்கணும். அரசமைப்பு சட்டத்தில் அதற்குரிய சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படணும் எனவும், நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகளின் எண்ணிக்கை இருக்கோ அதே விகிதத்தில் tamilnadu உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதி எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தியும், மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கும் பாதிக்கப்படும் மாநிலங்களுக்கும் கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமையை மக்களுக்கு தெளிவுபடுத்தி வெளிப்படுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தொழிலாளர் நலன். திறன்மிக்க மனித வளத்தை அதிகரித்திடவும் தொழிற்சாலைகளின் தேவைக்கேற்ப தொழிற்பயிற்சி அளித்து இளைஞர்களுக்கு பயனுள்ள வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கும் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை, புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல், காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில், அரியலூர் மாவட்டம் தாப்பலூர், ராமநாதபுரம் மாவட்டம் திருஉத்தரகோசமங்கை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், தென்காசி மாவட்டம் குருக்கல்பட்டி மற்றும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஆகிய 10 இடங்களில் தலா 4 தொழிற்பிரிவுகள் கொண்ட புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மொத்தம் 152 கோடி ரூபாய் செலவில் துவங்கப்படும். இதனால் ஆண்டொன்றுக்கு கூடுதலாக 1308 மாணவ மாணவியர் பயிற்சி பெற்று பயனடைவர்.
அடுத்த தேர்தலை மனசுல வச்சுட்டு ஆட்சி நடத்துறவங்களுக்கு மத்தியில் அடுத்த தலைமுறையை மனசுல வச்சுட்டு ஆட்சி நடத்துறவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். அவங்க ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட அப்கிரேடேஷன் மட்டும் எவ்வளவு தெரியுமா பண்ணியிருக்காங்க? 525 ஸ்கூல். அந்த 525 ஸ்கூல்ல 513 ஸ்கூல் எந்த வரிமுறையும் இல்லாத ஸ்கூல்லெல்லாம் அவங்க அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது நாங்க சொல்ல சிஏஜி ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கு. அப்படி எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கும் வராத கிட்டத்தட்ட 513 ஸ்கூல்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணது மட்டுமல்ல, போற போக்கில் அப்கிரேட் பண்ணி கிட்டத்தட்ட 364 ஸ்கூலுக்கு அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கொடுக்காம போயிட்டாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த 4 வருஷத்துல அதிகப்படியான மக்கள் கேட்கறது எங்கள்கிட்ட கேட்கறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று அப்கிரேடேஷன் பத்தி கேட்கறாங்க, இன்னொன்று கட்டடங்கள் எவ்வளோ கட்டிட்டு இருக்குங்கிறது மட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பழசுல இந்த மாதிரியான எந்த ஒரு வரமுறையும் இல்லாமல் செஞ்சுட்டு போனதுக்கு சேர்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஆக அதையும் இன்னைக்கு சேர்த்து செய்யக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். இது வரைக்கும் 3497 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏறத்தாழ 7600 வகுப்பறைகள் திறந்து வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். நம்முடைய இலக்கு என்பது பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக 18,000 வகுப்பறைகள் 7,500 கோடி ரூபாய் நம்ம திறக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இப்போ வரைக்கும் பாதியை கடந்து வந்திருக்கோம். நம்முடைய இலக்கு 2027 அது முழுமையாக நிறைவுபடப்படும். 18,000 வகுப்பறைகள் உள்ளடக்கிய காம்பவுண்ட் சுவராக இருந்தாலும் ஆய்வகங்களாக இருந்தாலும் கழிவறைகளாக இருந்தாலும் இதெல்லாம் கட்டி முடிக்கப்படும் என்று அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம அதான் நம்முடைய ஆர்டி மினிஸ்டராக இருந்தாலும் சரி, நம்முடைய பிடபிள்யூ minister இன்னைக்கு போட்டி போட்டுக்கொண்டு அது ஆரம்ப பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அல்லது high school higher secondary school இன்னைக்கு போட்டி போட்டுக்கொண்டு நம்ம இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அன்புடன் Sivamuthuvalavan. நன்றி, வணக்கம்.